வெற்றி தலைவர் விஜய் அவர்கள் அம்பேத்கர் நினைவு நாளில் அம்பேத்கர் தொடர்பான நூலை வெளியிட்டிருப்பதும் அம்பேத்கர் அவர்களை பற்றி பேசியிருப்பதும் அம்பேத்கர் அவர்கள் வெகுவாக பேசப்பட்டிருக்கிறார்கள் அந்த வரிசையில் இதே அவர்களும் விகடன் பதிப்பதற்கான எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்கிற நூலை வெளியிட்டுவிட்டது வரவேற்கக்கூடியது பாராட்டுவிடக்கூடியது அந்த நிகழ்வில் நான் பங்கேற்க இயலாமற் போனதற்கு அதில் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படி எந்த அழுத்தமும் இல்லை என்பதை நான் தெளிவுபடுத்தியிருக்கிறேன் அழுத்தம் கொடுத்து அதற்கு இணங்கக்கூடிய அளவுக்கு நானோ அல்லது விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ பலவீனமாக இல்லை என்பதையும் பதிவு செய்ய விரும்புகிறேன் இந்த நிகழ்வில் நான் பங்கேற்காமல் போனதற்கு திரு விஜய் அவர்கள் காரணம் இல்லை அவருக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சிக்கலும் இல்லை ஆனால் எங்கள் இருவரையும் வைத்து அதாவது விஜய் திருமா இருவரும் மேடையில் ஏறப் போகிறார்கள் என்று அதிகாரபூர்வமாக நிகழ்வு உறுதிப்படுத்தப்படாத நிலையிலேயே அரசியல் சாயம் பூசியவர்கள் யார் அதற்கு என்ன பின்னணி என்பதை ஆய்ந்து பார்க்க வேண்டிய தேவை அவர்கள் எந்த பின்னணியில் இயங்குகிறார்கள் எப்படி இந்த செய்தியை வெளியிட்டார்கள் அதை ஒட்டி சமூக ஊடகங்களில் வாதிட்டவர்கள் எந்த பின்னணியிலிருந்து கருத்துக்களை முன்வைத்தார்கள் என்பது முக்கியமானது ஏறத்தாழ கால் நூற்றாண்டு காலம் தேர்தல் அரசியல் களத்திலே நாங்கள் இருக்கிறோம் ஓரளவுக்கு எங்களாலும் யூகிக்க முடியும் யார் என்ன பின்னணியில் இயங்குகிறார்கள் என்ன பின்னணியில் பேசுகிறார்கள் என்பதை கணிக்க முடியும் அந்த வகையில் தான் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவை அரசியலாக்கி விடுவார்கள் அப்படி அரசியல் படுத்துவதை நான் விரும்பவில்லை என்கிற அடிப்படையில் தான் நானே முன்கூட்டியே விகிடம் பதிப்பகத்தாரிடத்தில் சொல்லிவிட்டேன் விஜய் அவர்களோடு எங்களுக்கு சிக்கலும் இல்லை உங்கள் மீதும் எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை தமிழ்நாட்டில் எங்கள் கூட்டணியை குறிவைத்து காய்களை நகர்த்துகிற அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வெறுவாய்க்கு அவல் கிடைத்ததைப் போல ஒரு வாய்ப்பை தர நான் விரும்பவில்லை எனவே என்னுடைய வாழ்த்துக்கள் வெற்றிகரமாக இந்த விழாவை நீங்கள் நடத்துங்கள் என்று ஏற்கனவே நான் கூறிவிட்டேன் நான் சுதந்திரமாக எடுத்த முடிவு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் எடுத்த முடிவு அடிப்படையில் தொலைநோக்கு பார்வையோடு நான் எடுத்த முடிவு எனக்கு எந்த வகையான பிரஷரும் இல்லை திமுக அதில் தலை இடம் இல்லை ஆனால் விடுதலைச் சிறுத்தை கட்சியில் அவர் இருந்தாலும் துணை துலைப்புது செயலாளர் பொறுப்பிலே அவர் இருந்தாலும் வாய்ஸ் ஆஃப் காமன் என்ற அமைப்பின் சார்பில் அவர் அந்த நிகழ்விலை பங்கேற்றார் என்பதுதான் உண்மை விகடன் பதிப்பகமும் வாய்ஸ் அன் காமன் காமன்ஸ் என்ற அந்த நிறுவனமும் இணைந்து அந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் வாய்ஸ் ஆஃப் காமன் என்பது ஒரு நிறுவனம் தேர்தல் உத்திகளை வகுக்கக்கூடிய நிறுவனம் அது கோ பப்ளிஷர் இணை வெளியீட்டாளர் என்ற அடிப்படையில் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்கிற நூலை வெளியிடுவதில் ஈடுபட்டிருக்கிறது ஆகவே அவர் மிக முக்கியமான ஒரு பங்கை வகிக்கிறார் அந்த நூல் வெளியீட்டில் எனவே அந்த நிகழ்வில் அவர் பங்கேற்றார் அவர் சொல்லியிருக்கிற கருத்துக்கு அவர் மட்டுமே பொறுப்பு கட்சி பொறுப்பு அண்ணன் நாட்டை ஆளும் அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காரு ஆனால் அவங்க ஒவ்வொரு தனி மனிதருக்கும் ஒரு சுதந்திரம் இருக்கு கருத்து சொல்லலாம் கட்சிக்குள்ள நூறு பேர் இருக்கிறோம் நூறு கருத்து சொல்ல முடியும் இல்லை அவர் தொடர்ந்து திமுகவுக்கு எதிராகவே கருத்துக்களை பதிவு செய்கிறார் அவர் மீது கட்சி நடவடிக்கை எடுக்கப்படும் ஏனென்றால் அவர் கட்சி சார்பா இல்லைங்க ஆனா அவர் வந்து அவர் தங்களால கட்சியில இருக்கிறாரு க அந்த அவருடைய தனிப்பட்ட கருத்து அவ்வளவு அதல விடுதலை சிறப்பு அந்த கருத்தை கிளைம் பண்ணல உங்களோட மனசாட்சி அங்கதான் இருக்கு அந்த நிகழ்ச்சியில தான் இருக்குன்னு சொல்லிட்டுதான் அவர் வந்து பேசுறாரு ஒருவேளை உங்க மனசாட்சியை அவர் பேசிருக்காரு ஒரு நம்பிக்கையில சொல்றாரு இந்த மாதிரி அவரு நான் கலந்து கொள்ள முடியலங்கிற ஒரு வருத்தம் அவருக்கு இருக்கு ஒரு ஆதங்கம் இருக்கு

என்பதை போன்ற தோற்றத்தை சிலர் உருவாக்க முயற்சிக்கிறார்கள் அது தவறு பொதுவெளியிலே இன்றைக்கு நடிகர் விஜய் போன்றவர்கள் எல்லாம் அம்பேத்கர் அவர்களை பற்றி பேசுவது என்பது புரட்சியாளர் அம்பேத்கருக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றியாக நான் பார்க்கிறேன் மற்றபடி எனக்கு இது வந்து மேடைக்கான ஒரு

நான் சொல்லிருக்கிறேன் அந்த கூட்டணியை உருவாக்கியதில் விடுதலை சிறுத்தைகளுக்கும் ஒரு பங்கு உண்டு அந்த வகையில நாங்களும் அந்த கூட்டணியில் தொடருகிறோம் தொடருவோம் என்பதை பல முறை சொல்லியிருக்கிறேன் சொல்றேன் பிரச்சனைல அதுக்காரா எவ்வளவு பிரச்சனை இல்லை போ மக்கள் பிரச்சனை நான் வந்து இந்த ஃபோட்டோ ஷூட் நடத்துறது ட்வீட் போடுறது அவங்களுக்காக அறிக்கை விடுறது இந்த மாதிரி சம்பரதாய அரசல்லாம் எனக்கு வந்து விருப்பமே இல்ல

அல்லது பயிற்சியை நாங்கள் தர திட்டமிட்டு இது ஒரு நீண்டகால செயல் திட்டம் அதற்கான அடிப்படை பணிகளை இந்த வரிசீரமைப்பு முடிந்தவுடன் மேற்கொள்வோம் மாதவ அர்ஜுன் மீது வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் ஏற்கனவே கேட்டது திமுக தொடர்ந்து நீங்கள் காப்பாத்துகிறீங்க எல்லாம் ஒன்றா இருக்கீங்க எல்லாம் சொல்லுங்கள் திமுக தலைமையிலான கூட்டணியில் விடுதலை சுருத்திகள் அங்க வகிக்கிறது இந்த நிலையிலே திமுக கூட்டணியில் ஏற்படுத்தும் வகையில் அவர் கருத்து தெரிவித்து வருகிறார் என்பது உண்மை அவரிடம் விளக்கம் கேட்போம் உரிய விளக்கம் கிடைக்கும் என்று பார்ப்போம் அதன் பிறகு இயக்க முன்னணி தோன்றோடு தலைமை கட்டுப்படாத